நான் ரெட்பிக்ஸ் எடிட்டர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டோட மனைவி பேசுகிறேன். பத்தாம் தேதி இரவு லெவன் டுவெண்ட்டி எக்ஸாக்டாக அந்த டைம்க்கு என்னோட ஹஸ்பண்டுக்கு நான் கால் பண்ணியிருந்தேன். ஒரு ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் நான் கால் பண்ணியிருந்தேன். அவரோட வாட்ஸ்அப் கால் பண்ணியிருந்தேன், ரெகுலர் கால் பண்ணியிருந்தேன், இன்னொரு நம்பருக்கும் நான் கால் பண்ணியிருந்தேன். பட் அவர் எடுக்கவே இல்லை. அப்புறம் ஒரு மறுபடியும் நான் யோசிச்சேன், எதுக்கு அவர் ஃபோன் எடுக்கலன்ட்டு. எகெயின் I tried. அதுக்கப்புறம் he picked up the call. அந்த கால் எடுத்த உடனே எங்க ஹஸ்பண்ட் வந்து என்ன சொன்னாங்கன்னா, I have been picked up by the police, இந்த ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க. அதை சொல்லிட்டு அப்படியே வந்து அந்த போலீஸ் யார் பிக்கப் பண்ணாங்களோ அவர்கிட்ட கொடுத்துட்டாங்க. அப்புறம் வந்து உடனே அந்த ஃபோன் வந்து அ- அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த ஃபோன் கான்ஃபிஸ்கேட் பண்ணிட்டாங்க தான் அர்த்தம். தென் அந்த அஹ், அவர் சொன்னாரு, மேடம், நாங்க உங்க ஹஸ்பண்டை வந்து அரெஸ்ட்னு சொல்லல, he told me that he was secured. That was a term used. He was secured uh, by us, so nothing to worry, he is very much safe அப்படிதான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த ஃபோன்ல இருந்து எனக்கு எந்த கால்ஸும் வரல இது வரைக்கும். உடனே நான் வந்து என்னோட அந்த அவர் பேர் கேட்டேன். அவர் சொன்னாரு, என்னோட நேம் வந்து மிஸ்டர் வீரமணி அப்படின்னு சொன்னாரு. அவர்கிட்ட கேட்டேன், சார், எங்க ஹஸ்பண்டை நீங்க எங்க கொண்டுட்டு போறீங்க, ஃப்ரம் டெல்லியில இருந்து எந்த ஊருக்கு கொண்டுட்டு போறீங்க அப்படின்னு கேட்டேன் உடனே. அப்ப அவர் சொன்னாரு, I am taking him to Trichy அப்படின்னு சொன்னாங்க. திருச்சிராப்பள்ளி அங்கதான் நாங்க கூட்டிட்டு போறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து எந்த கால்ஸும் அதுல இருந்து வரல. நான் ஒரு டூ ஓ கிளாக் வந்து அந்த வீரமணி அந்த போலீஸ் ஆஃபீஸர் அவருக்கு நான் கால் பண்ணியிருந்தேன். அப்ப நான் மறுபடியும் கேட்டேன் அவர்கிட்ட, சார், நீங்க எப்படி வந்து எங்க ஹஸ்பண்டை கூட்டிட்டு போறீங்க, by train or by bus or by flight? அவர் சொன்னாரு, மேடம், எங்களுக்கு வந்து டிக்கெட் கேன்சல் ஆயிடுச்சு ட்ரெயின்ல, ஸோ not by train அப்படின்னாங்க. But I will let you know அப்படின்னு சொல்லிட்டாங்க. மார்னிங் வந்து around nine nine thirty again Mister Veeramani கிட்ட கால் பண்ணி நான் கேட்டேன், சார், எங்க ஹஸ்பண்ட் எப்படி சார் இருக்கிறாங்க, எங்க சார் இருக்கிறீங்க? அப்ப அவர் சொன்னாரு, மார்னிங் ட்ரெயின் டிக்கெட்ஸ் அவைலபிளா இல்லை, அதனால we are looking for the tickets, நான் வந்து உங்களுக்கு அதுக்கப்புறம் கால் பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் வந்து ஒரு டூ ஓ கிளாக் போல, ஒரு ஃபோர் ஓ கிளாக் போல இந்த ஈவினிங் நான் கால் பண்ணேன். But there was no response from his side. அப்ரப்டா அவர் இமீடியட்டா ரிங் வந்த உடனே அவர் கால் கட் பண்ணிட்டாங்க. இப்ப வந்து ஆல்மோஸ்ட் நான் இந்த டைம் வந்து டென் தேர்ட்டி ஆயிடுச்சு.
லெவன் டுவெண்ட்டிக்கு எங்க ஹஸ்பண்ட் கிட்ட நான் பேசினேன். The previous day eleven டுவெண்ட்டிக்கு எங்க ஹஸ்பண்ட் கிட்ட பேசினேன். The next day, that is eleventh அன்னைக்கு டென் தேர்ட்டி ஆயிடுச்சு. இப்போ வரைக்கும் எனக்கு எந்த இன்டிமேஷனும் கிடையாது ஃப்ரம் that side. அவர் வந்து டெல்லியில இருந்து இங்க வந்துட்டாங்களா, தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாங்களா, ஆஹ் இல்லாட்டி அவங்க வந்து இன்னும் வந்து டெல்லியில தான் இருக்கிறாங்களா, எனக்கு எந்த வேர் அபவுட்ஸும் அவரை பத்தி தெரியவில்லை. இதுக்கு இதனால எனக்கு என்ன பயமா இருக்குன்னா, மிஸ்டர் savukusankar அவரை வந்து எப்படி அரெஸ்ட் பண்ணிட்டு அவருக்கு வந்து இன்ஜூரி எல்லாம் ம், காயம்லாம் ஆ- ஆனது மாதிரி என்னோட ஹஸ்பண்டுக்கும் உயிர் அஹ், ஆபத்து ஏற்படுமோ அப்படிங்கிற அச்சம் எனக்கு ரொம்ப இருக்குது. என்னோட my son இப்பதான் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் முடிச்சிருக்கிறான். அவன் வந்து நேத்து வந்து நேத்துல இருந்து அவன் வந்து கேட்டுட்டு இருக்கிறான், I want to talk to my dad அப்படின்னு கேட்குறான். நான் இதுக்கு யாருக்கிட்ட போய் கேட்கணும்னு எனக்கு தெரியல. என்னோட டாட்டர் வந்து she's in Germany, she's doing her masters there. அவ வந்து அங்கேருந்து ஒரே அழுக, என்னம்மா எ- என்னம்மா ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு? ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸா ஒரு ரெஸ்பான்ஸும் வரல from any of the sides. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி ஸ்டோரி வந்து சொல்றாங்க. எனக்கு இன்னும் தெரியும், சொல் சிலவங்க சொல்றாங்க அவங்க வந்துட்டாங்க தமிழ்நாட்டுக்கு, சிலவங்க சொல்றாங்க இல்ல அவங்களுக்கு ட்ரெயின் டிக்கெட் போட்டிருக்கிறாங்க. Some some of them are saying அவர் வந்து ட்ரெயின்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது இதோடைய எந்த ஒரு டீட்டெயில்ஸும் எனக்கு கிளாரிட்டியோட தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஆஸ் அ ஒய்ஃப் அவங்க எனக்கு கொடுக்கக்கூடிய கட்டாயம் இருக்குது. ஆனா இன்ன வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆயும் அவங்க எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் ப்ராப்பரா எனக்கு கொடுக்கல. ஹேபியஸ் கார்பஸ் அப்படிங்கிற பெட்டிஷன் நான் வந்து போடக்கூடிய ஆஹ், எல்லா அத்தாரிட்டியும் எனக்கு இருக்குது. Can I go forward or can the Tamil Nadu government can really help me to uh, know the details of my husband Felix Gerald? We really, uh, at this point of time, I really, not only myself, என்னோட பையன் வந்து ரொம்ப அழுகுறான். அவன் வந்து வரமாட்டேன்னா நான் சொன்னேன், நீ வந்து உட்காருடா, you just talk to the media. He's telling no, I want to see my dad, I want to talk to him. எனக்கு அட்லீஸ்ட் அவர்கிட்ட பேசுறதுக்காக ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தா பரவாயில்ல. அதையும் நான் கேட்டேன் மிஸ்டர் வீரமணி கிட்ட, சார் நீங்க உங்க போன்ல இருந்தே எனக்கு வந்து பேசுற வாய்ப்பு கொடுங்க சார் அப்படின்னு கேட்டேன். நான் கொடுக்குறேன் மேடம் அப்படின்னு சொன்னாரு. அது வரைக்கும் he was okay. And after a point of time ஒரு டென் ஓ கிளாக் அப்புறம் வந்து நான் எந்த கால்ஸ் பண்ணப்பையும் no response from his side. So இது வந்து நான் தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட தான் இந்த மனு வந்து கொண்டுட்டு போகணும். Because எங்க ஹஸ்பண்ட் வந்து அஹ், அங்க ஹம், எங்க நியூ டெல்லியில அரெஸ்ட் ஆனாரு. தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட ஒப்படைக்கிறது தான் கடமை. அண்ட் நீங்க தான் வந்து இதை வந்து முழு பொறுப்பை ஏத்துக்கணும். எனக்கு இதுக்கப்புறம் என்ன பேசணும்னு தெரியல. It is almost eleven ஆயிடுச்சு. அஹ், நாளைக்கு வந்து என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு சத்தியமா தெரியல. அஹ், savukusankar sir மாதிரி என்னோட ஹஸ்பண்டுக்கு எந்தவித what you say கஷ்டங்கள் இருக்கக்கூடாது. And physically he's also not ரொம்ப ஹெல்தியான கண்டிஷன்ல எங்க ஹஸ்பண்டும் இல்லை. ஸோ இதை இதை நீங்க புரிஞ்சுக்கணும். அண்ட் அக்கார்டிங்லி நீங்களும் எனக்கு ப்ராப்பர் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். ஸோ I ஒரு மனைவியாக தமிழ்நாட்டு கவர்மெண்ட் கிட்ட கெஞ்சுறதுன்னு கூட நீங்க எடுத்துக்கோங்க. Please intimate, and the government has got every responsibility to give the information about my husband who has uh, not been informed to me for the last twenty-four hours. கண்டிப்பா மக்களோட ஆதரவு எனக்கு இருக்கும்ட்டு நான் நம்புறேன். அண்ட் நீங்க எல்லாருமே வந்து எனக்கு கோஆப்ரேட் பண்ணுங்க. நாளைக்கு தான் எனக்கு என்னன்னு தெரியும். கவர்மெண்ட் சொல்ற முடிவு தான் I have to go ahead. So please, all of you, please forward this uh, to the uh, government, to the respective authorities, and uh, uh, do a great help and be a more supportive to me. நாளைக்கு நான் இதோட என்னன்னு தெரிஞ்சுட்டு நான் நாளைக்கு சொல்றேன்.